நம்ம உலகத்துல வாழக்கூடிய மிகப்பெரிய உயிரினங்கள்ல ஒன்றுதான் யானைகள். எல்லா உயிரினங்களிடமும் தனித்துவமான சிறப்புகள் இருக்குமோ அது போலதான் யானைகளிடமும் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. அந்த வகையில யானைகள் பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டைனோசர்களுக்கு பிறகு நம்ம பூமியில வாழக்கூடிய மிகப்பெரிய தரைவாழ் விலங்கு தான் யானைகள். யானைகள் இந்த உலகத்துல தோன்றி கிட்டத்தட்ட 30 லட்சம் ஆண்டுகள் ஆகின்றது என சொல்லப்படுது. உலகத்துல இன்னைக்கு பிரதானமாக இரண்டு வகையிலான யானை இனங்களே இருக்கின்றதாம். அதில் முதலாவது ஆசிய யானைகள், இரண்டாவது ஆப்பிரிக்க யானைகள். ஆசிய யானைகள் பொதுவாக 10 அடி வரைக்கும் உயரமானதாக வளரக்கூடியதோடு 7 டன் வரைக்கும் எடை கொண்டதாக இருக்குமாம். இந்த வகையிலான யானைகளை இந்தியா, இலங்கை, சுமத்ரா, இந்தோனேசியா போன்ற நாடுகள்ல அதிகளவு காண முடியும். ஆப்பிரிக்க யானைகள் 6 தொடக்கம் 13 அடி வரைக்கும் உயரமானதாக வளரக்கூடியதோடு 8 தொடக்கம் 11 டன் வரைக்கும் எடை கொண்டதாக இருக்குமாம். இந்த ஆப்பிரிக்க யானை இனங்கள்ல மேலும் 2 வகைகள் இருக்கு. அதில் முதலாவது ஆப்பிரிக்க காட்டு யானைகள், இரண்டாவது ஆப்பிரிக்க புதர் யானைகள். ஆசிய யானைகளை விடவும் ஆப்பிரிக்க யானைகள் உடல் அளவில் மிகப்பெரியதாக இருக்குது. உலக வனவிலங்கு நிதியத்தின் கணக்கெடுப்பின்படி தற்போது உலகத்துல 40,000 தொடக்கம் 50,000 வரையிலான ஆசிய யானைகளும் 4,15,000க்கும் அதிகமான ஆப்பிரிக்க யானைகளும் இருக்கின்றது என சொல்லப்படுது. யானைகளிடம் காணப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாகம் தான் தந்தங்கள். யானைகளின் தந்தம் எனப்படுவது மேல் தாடையில இருக்கக்கூடிய 2 வெட்டுப்பற்கள் தானாம். ஆப்பிரிக்க யானைகள்ல ஆண் பெண் ரெண்டுக்குமே தந்தங்கள் இருக்குது. ஆனா ஆசிய யானைகள்ல ஆண் யானைகளுக்கு மட்டுமே தந்தங்கள் இருக்குது. பெண் யானைகளுக்கு இந்த தந்தங்கள் வளர்வதில்லையாம். பொதுவாக இந்த தந்தங்களை தம்ம எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து கொள்றதுக்காக ஒரு தற்காப்பு ஆயுதமாக யானைகள் பயன்படுத்துது. அதோட இந்த தந்தங்கள் ஒரு தடவை உடைந்துட்டா அது மீண்டுமே வளர்வதில்லையாம். யானைகளின் தும்பிக்கை. மனிதர்களின் கை போன்ற ஒரு பகுதி தான் யானைகளிடம் இருக்கக்கூடிய தும்பிக்கை. இந்த தும்பிக்கையானது 40,000க்கும் மேலான தசைகளால் ஆனதாம். மனிதர்களின் மொத்த உடம்புல இருக்கக்கூடிய தசைகளை விடவும் யானைகளின் தும்பிக்கையில அதிகமான தசைகள் இருக்காம். யானைகளால இந்த தும்பிக்கை இல்லாம உயிர் வாழ முடியாதாம். யானைகள் தும்பிக்கைய வெறும் மூச்சுக்குழலாக மட்டுமே பயன்படுத்தாம உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுக்காகவும் மற்றைய யானைகளை தொடர்பு கொள்றதுக்காகவும் பயன்படுத்துது.
யானைகளின் கால்கள் என்னதான் பெரியதாகவே இருந்தாலும் யானைகளின் பாதங்கள் ரொம்பவே மென்மையானதாக இருக்குமாம். இதனால யானைகளால எப்படிப்பட்ட இடங்கள்லையுமே கூட சத்தம் இல்லாம நடந்து செல்ல முடியுமாம். அது மட்டும் இல்லாம யானைகளுக்கு ஆபத்துகள் ஏதாவது ஏற்பட்டா யானைகள் தனது பாதங்கள் மூலமாக அதிர்வுகளை ஏற்படுத்தி ஒன்றை ஒன்று தொடர்பு கொள்கின்றதாம். யானைகளின் உடல் அமைப்பு காரணமாக குதிக்கவோ பாய்ந்து செல்லவோ முடியாது. இருந்தாலும் யானைகளால அதிகபட்சமாக மணிக்கு 40 கிலோமீட்டர் என்ற வேகத்துல நடந்து செல்ல முடியுமாம். யானைகளை மற்ற விலங்குகளோடு ஒப்பிடும்போது பார்வை திறன் என்பது குறைவாகவே இருக்குதாம். சுமாரா 50 அடி தூரத்துக்கு அப்பால எதுவுமே இந்த யானைகளால தெளிவாக பார்வையிட முடியாதாம். ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க யானைகள் இரண்டுக்குமே மொத்தமாக 26 பற்கள் தான் இருக்குதாம்.
கூர்மையான கேட்கும் திறனை கொண்ட விலங்கினங்கள்ல யானைகளும் ஒன்று. ஆசிய யானைகளின் காதுகளை விடவும் ஆப்பிரிக்க யானைகளின் காதுகள் அளவில் மிகப்பெரியதாகவும் அகன்றவையாகவும் இருக்குது. யானைகளின் உடல் வெப்பநிலையை பராமரிப்பதில் யானைகளின் காதுகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றதாம். யானைகளின் காதுகள்ல இரத்த நாளங்கள் நிரம்பி இருப்பதால வெப்பம் மிகுந்த இரத்தம் காதுகளில் பாயும் போது சுற்றுப்புற காற்றுப்பட்டு குளிராகின்றது. இந்த யானைகள் தன்னை அதிகமான வெப்பத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள தனது தோலை பயன்படுத்துகின்றதாம். யானைகளின் வெளிப்புற தோல் என்பது 2.5 சென்டிமீட்டர் அளவுக்கு தடிமனாக இருக்குது. யானைகளின் தோல் என்னதான் தடிமனாகவே இருந்தாலும் அதனால ஒரு ஈ அமர்ந்தா கூட அதனால உணர முடியுமாம். மடிப்புகள் நிறைந்த இந்த கடினமான தோள்கள்ல மழை பெய்கின்ற காலங்கள்ல நீரை சேமித்து வைத்து வெப்பமான காலங்கள்ல தன்னை குளிர்படுத்தி கொள்ளக்கூடியதாம். யானைகள் பொதுவாக தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்கள் என்றாலே அதிகமாக விரும்புது. இதனால தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களை கண்டதும் சின்ன குழந்தைகளை போல விளையாடக்கூடியதாம். பெண் யானைகள் 4 வருடங்களுக்கு ஒரு முறை என குட்டிகளை ஈன்றெடுக்கின்றதாம். பெண் யானைகளின் கர்ப்ப காலம் 24 மாதங்கள், அதாவது 2 வருடங்கள். பிறந்த யானை குட்டிகள் 120 கிலோ வரைக்கும் எடை கொண்டதாக இருப்பதோடு பிறந்த சில மணி நேரங்களிலேயே எழுந்து நிற்கக்கூடியதாம். அது மட்டும் இல்லாம பிறந்த யானை குட்டிகள் 2 நாட்களிலேயே தனது கூட்டத்துடன் பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு வலிமையை பெற்றிடுமாம். யானை குட்டிகள் 4 வருடங்கள் வரைக்கும் தாயின் அரவணைப்பில் இருப்பதோடு காடுகளில் கிடைக்கக்கூடிய கிழங்குகள், தாவரங்கள், பழங்கள் போன்ற மற்ற தீவனங்களையும் உணவாக சாப்பிட பழகிக் கொள்கின்றதாம். இந்த யானைகள் பொதுவாக ஒரு நாளைக்கு 100 தொடக்கம் 300 கிலோ வரையான உணவுகளை உட்கொள்வதோடு 100 தொடக்கம் 150 லிட்டர் வரையான தண்ணீரை அருந்தக்கூடியதாம்.
தனக்கான உணவை தேடுறதுக்காக ஒரு நாளைக்கு மட்டுமே 15 மணி நேரம் வரைக்கும் காடுகளை சுற்றி வருவதோட இதுக்காக தினமும் 15 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணம் செய்கின்றதாம். இதனால யானைகள் ஒரு நாளைக்கு 1 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் மட்டுமே ஓய்வு எடுத்துக் கொள்கின்றதாம். காற்றின் வாசனைகளை அடிப்படையாக கொண்டே இந்த யானைகள் உணவு, தண்ணீர், மனிதர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் என அறிந்து கொள்கின்றதாம்.
கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய விலங்குகள்ல யானைகளும் ஒன்று. ஒவ்வொரு யானை கூட்டத்திலையுமே 15 தொடக்கம் 50 வரையான யானைகள் காணப்படுது. பொதுவாக ஒவ்வொரு யானை கூட்டத்துக்குமே ஒரு வயது முதிர்ந்த பெண் யானைகள் தான் தலைமை தாங்கி வழி நடத்துகின்றதாம். காடுகள்ல வாழக்கூடிய யானைகள் 50 தொடக்கம் 70 வயது வரைக்கும் உயிர் வாழக்கூடியதோட, இதுவே மனிதர்களால வளர்க்கப்படக்கூடிய யானைகள் 80 வயது வரைக்கும் உயிர் வாழக்கூடியதாம்.
காடுகள்ல வாழக்கூடிய மற்ற விலங்குகளோட ஒப்பிடும்போது இந்த யானைகளுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்காம். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு உணவும் எங்க இருக்கு, அந்த உணவு இருக்கக்கூடிய இடத்துக்கு எந்த பாதைகள்ல போகணும், அந்த பாதைகள்ல போகும்போது ஏற்படக்கூடிய ஆபத்துகள் என்ன, அந்த ஆபத்துகளை எப்படி கடந்து போகணுங்கிற விஷயங்களை எவ்வளவு காலங்கள் ஆனாலுமே மறப்பதில்லையாம். அதோடு இந்த தகவல்களை தனது அடுத்த தலைமுறைகளுக்கும் கடத்தக்கூடிய அளவுக்கு யானைகளுக்கு ஞாபக சக்தி இருக்காம். அது மட்டுமல்லாம யானைகள் தன்னிடம் பழகக்கூடிய மனிதர்களின் முகத்தையும் குரலையும் கூட மறப்பதில்லையாம். இந்த யானைகளும் மனிதர்களை போலவே ஒரு இறப்புக்கு அதிகமாக மதிப்பளிக்கக்கூடியதாம். தனது கூட்டத்தை சேர்ந்த ஒரு யானை இறந்தா அந்த யானைக்காக நீண்ட நேரம் துக்கம் அனுசரித்த பிறகுதான் அந்த இடத்தை விட்டு செல்லுமாம். ஆதி காலத்துல இருந்தே இந்த யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான தொடர்பு இருந்து கொண்டுதான் இருக்கு. பழங்காலத்து மனிதர்கள் வாழ்ந்த குகைகள்ல கூட யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான தொடர்பை எடுத்துக்காட்டும் விதமாக அவங்க வரைந்து வச்சிருக்க ஓவியங்கள் மூலமா நாம அவதானிக்க முடியும். நம்ம ஆதி தமிழர்கள் யானைகளை வீரத்தின் அடையாளமாகவும் கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆதி தமிழர்கள் யானைகளை மட்டுமே கொண்ட தனி படைகளை உருவாக்கி அதை போர்களில் பயன்படுத்தியதோட கோயில்கள், அணைகள் போன்ற பல்வேறு கட்டுமான பணிகளின் போதும் இந்த யானைகளை பயன்படுத்தி இருக்காங்க. அதோடு சங்க கால பாடல்கள் தொடக்கம் கல்வெட்டுகள்ல கூட இந்த யானைகளை பத்தி சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு பல சமய மதங்களின் புனித சின்னமாகவும் இந்த யானைகளை வழிபடுறாங்க. உலகத்துல இன்னைக்கு அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள்ல யானைகளும் ஒன்றா இருக்கு. இதற்கு காரணம் யானைகளின் தந்தங்களுக்காக அதிகளவான யானைகள் மனிதர்களால கொல்லப்படுவதும், இயற்கையாகவே ஏற்படக்கூடிய நோய் தாக்கங்கள், காடுகள் அழித்தல், காடுகள்ல வாழக்கூடிய மற்ற விலங்குகளால யானைகள் வேட்டையாடப்படுதல் போன்ற பல காரணங்களை சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி உலக யானைகள் தினம் கடைபிடிக்கப்படுது. யானைகள் பற்றின இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.